புதிய கலாச்சாரம் 2017 ஜூலையில் வெளியிட்டிருக்கும் புதிய நூல் செயற்கை நுண்ணறிவு நவீன அடிமையுகம். நீங்கள் என்ன சோப்பை பயன்படுத்துகிறீர்கள் என்பதை விளம்பரங்கள் தீர்மானிக்கின்றன. இது நுகர்வு கலாச்சாரத்தில் விரும்பியே சிக்கும் நடுத்தர வர்க்கத்தின் மனநிலையை விளக்கிய நேற்றைய கருத்து. நீங்கள் என்ன மாதிரியான வாழ்வில் பயணிப்பீர்கள் என்பதை செயற்கை நுண்ணறிவு வடிவமைக்கும். இது நான்காம் தொழில் புரட்சியை முன்வைத்து ஏகாதிபத்திய உலகம் உருவாக்க முயலும் புதிய ஆக்கிரமிப்பு. நான் விரும்பாமலே என்னை யார் வடிவமைக்க முடியும் என்று மறுக்கிறீர்களா? முடியும். அன்றாட வாழ்வில் நீங்கள் ஈடுபடும் பொருளாதார வர்த்தக நடவடிக்கைகள், இணையம் உள்ளிட்ட செல்பேசி பயன்பாடுகள், தொலைக்காட்சி, சமூக வலைதளங்களில் உங்களது பங்களிப்பு, அலுவலகத்தில் உங்களது வேலைத்திறன் என அனைத்தும் மின்தரவுகளாக இணைக்கப்பட்டு உங்களை பற்றிய பகுப்பாய்வை அதிநுட்ப மென்பொருள் நிரல்கள் அதிவேகத்தில் செய்கின்றன. வாழ்நாள் முழுதும் நீங்கள் சம்பாதிக்கப் போகும் பணம், அதற்காக செலவழிக்கப்படும் நேரம், வருமானத்தை செலவழிக்கப் போகும் விதம் அனைத்தும் தீர்மானிக்கப்படுகின்றன. மீப்பெரும் மின்தரவு பகுப்பாய்வு தொழில்நுட்பம், ரோபோட்டிக்ஸ் எனப்படும் தானியங்கி பொறி, வேலைகளை தானியங்கிமயமாக்கம், நானோ எனப்படும் மீநுண் தொழில்நுட்பம், குவையக்கணிய தொழில்நுட்பம், முப்பரிமாண அச்சு தொழில்நுட்பம், உயிரி தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவுத்துறை இவை அனைத்தும் மிச்சமிருக்கும் உலகை நேர்த்தியாக கபலீகரம் செய்ய ஏகாதிபத்தியங்களுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் முதலாளித்துவ உலகத்துக்கும் உதவப் போகின்றன. புதிய கலாச்சாரத்தின் இந்த நூல் நான்காம் தொழில் புரட்சியின் அறிவியலை எளிமையான முறையில் அறிமுகம் செய்கிறது. இது சமூகத்தில் உருவாக்கப் போகும் மாற்றங்களை கோடிட்டு காட்டுகிறது. இணையம், சமூக வலைதளங்கள் போன்றவை உங்களை எப்படி வழிநடத்துகின்றன என்பதை படம் பிடித்து காட்டுகிறது. நீங்கள் அவசியம் படிக்க வேண்டிய இந்த நூல் ஒட்டுமொத்த மனிதகுலமும் முதலாளித்துவத்தின் அதிநவீன எந்திர உலகில் சிக்குண்டுவிடும் சாத்தியம் உள்ளதா என்ற அச்சத்தையும் பரிசீலிக்கிறது.
நான்காம் தொழிற்புரட்சி என்றழைக்கப்படும் புதிய அடிமை யுகம் பற்றிய எளிய அறிமுகம் அல்லது எச்சரிக்கையே இந்நூல். சுதந்திரத்தை நேசிப்பவர்களுக்கும் நம்மை ஆள நினைக்கும் ஏகாதிபத்தியங்களை எதிர்த்து போராடுவோர்க்கும் இந்நூல் ஒரு ஆரம்ப நிலை கையேடு. வாங்கி படியுங்கள். புதிய கலாச்சாரத்தின் புதிய நூல் செயற்கை நுண்ணறிவு நவீன அடிமை யுகம். அழகிய வடிவமைப்பில் 80 பக்கங்கள். நூலின் விலை ரூபாய் 60. மலிவு பதிப்பு விலை ரூபாய் 20. தொடர்பு கொள்ள மின்னஞ்சல் vinavu@gmail.com. தொலைபேசி எண்கள் 9941175876, 9710082506.